வணக்கம். நேற்றைய தினம் திரு சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில் இந்த துப்புரவு பணியாளர்கள் புகுந்து எல்லா அறையிலும் போய் இந்த மலம் கலந்த சாக்கடை கழிவுகளை ஊற்றி ஒரு சில பொருள்கள் எல்லாம் சேதப்படுத்தி எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர பெரிய தொந்தரவு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். எந்த காலத்துலையும் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தப்பு. இதை வந்து செய்யறதுக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சு, யார் இதன் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத தெளிவுபடுத்தணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவர் சொல்லியிருக்கிறாரு, அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாகனங்களை அதை வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களை வந்து வாடகைக்கு விட்டுட்டு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லி மாசம் வாங்கிட்டு சும்மா குடிச்சிக்கிட்டு வேலை பார்க்காம படுத்து கிடக்குறாங்க அப்படின்னு இவங்க பேசினதா சொல்றாங்க. இந்த இது உண்மை அப்படின்ற பட்சத்தில் சவுக்கு சங்கர் பேசியது மாபெரும் தவறு. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்க உழைக்கும் வர்க்கம், அந்த துப்புரவு பணியாளர்கள் இல்லை அப்படின்னா இன்றைக்கு சென்னையுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்படி அவங்க உழைச்சிட்டு இருக்கவங்க ஒரு நாள் அவங்க செய்யற வேலையை உன்னால செய்ய முடியுமா அப்படின்றதான் சவுக்கு சங்கரை பார்த்து நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. ஆனால் துப்புரவு பணியாளர்களை பார்த்து நம்ம கேட்கறது என்னன்னா, உங்களை ஒருத்தர் தவறுதலா பேசிட்டாரு அப்படின்னா நீங்க காவல்துறையை அணுகலாம், இன்னொன்னு நீதிமன்றத்தை அணுகலாம், இல்ல போராட்டம் பண்ணலாம், அவரை தூக்கி உள்ள வைக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க அவங்க வீட்டுக்கு போய் இந்த விஷயத்தை செய்றீங்க அப்படின்னு சொன்னா இது அவர் சொன்ன விஷயத்தை காட்டிலும் மாபெரும் தவறு. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரவுடிசம் மாதிரி தான் இந்த விஷயம். நீ பேசினா நான் உன்னை நேரடியா வந்து அடிப்பேன், எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமாகும்? அவருடைய கருத்துல நமக்கு உடன்பாடு இல்லை. நிறைய விஷயங்கள்ல அவரோட கருத்து நம்ம உடன்படுறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனா பாவம் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்காரு, படலை, அது அவரு தேனியில பிடிபட்டார், பிடிபடுறப்ப கஞ்சா பாக்கெட் இருந்துச்சு, என்னென்னமோ சொல்றீங்க, எல்லாம் ஓகேங்க. அவருக்கு நம்ம இந்த விஷயத்துல துப்புரவு பணியாளர்கள் இவர் வீட்டுக்கு போய் செஞ்ச காரியத்தை நாம வன்மையா கண்டிக்கிறோம். காவல்காரன் P.M பாரத் வாயிலாகவும் மொழி சிறுபான்மையினர் வாயிலாகவும் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த குறிப்பிட்ட துப்புரவு பணியாளர் மீது மிக பெரிய அளவுக்கு வழக்கு பதிவு பண்ணி அவங்க மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் இந்த அரசாங்கம்ன்றது நம்மளுடைய கோரிக்கை. இன்னொன்னு, இந்த சவுக்கு சங்கர் அவர் பேசுகிறப்போ துப்புரவு பணியாளர்களை வந்து அவர் எல்லாரையுமே பேசுவார். போலீஸ் அதிகாரியாக பேசியிருக்காரு, ஈவன் நீதிபதிகளை கூட அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் எல்லா துறை அதிகாரிகளை பற்றியும் பேசிட்டு தான் இருக்கிறாரு. அவருக்கு அதுக்குண்டான பாடத்தை காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணி அவரை தூக்கி அழகா சூப்பராக வந்து உள்ளே தூக்கி வைக்கலாம். ஏன்னா அவர் பேசியது தவறு. ஆனால் இப்படி செய்கிறது எந்த இடத்துலையுமே நியாயமாகாது. காவல்துறை அரை மணி நேரம் அவங்க வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க இந்த துப்புரவு பணியாளர்கள். அப்போ என்ன பண்ணீங்க? இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. யார் வந்து அந்த அந்த டீமை கூப்பிட்டுட்டு உள்ளே போனது? கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அங்கே சுற்றிட்டே இருந்திருந்திருக்காங்க. இப்படி பண்ணால் எப்படி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வரும்? அப்போ நீங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுறீங்களா? அவங்கள வந்து முதல்ல தூக்கி உள்ளே வச்சுருந்துருக்கணும். இல்லைன்னா இந்த கலவரமாக இப்படி செய்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எப்படி நீங்கள் வந்து செய்றீங்க? ம் இதை ஏற்றுக்கவே முடியாது. இது வாய வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய இந்த சேனல் பார்க்கக்கூடியவங்க எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கொடுங்க. நிச்சயமாக இதை நம்ம எதிர்க்கிறோம். நியாயம்னு ஒன்று இருக்குது, அதன் பக்கமே நம்ம எப்பொழுதும் நிற்போம். இவர் பேசியது தப்பு, இவங்க செஞ்சது அதை விட பெரிய தப்பு அப்படின்றத இந்த கருணத்தில் சொல்லிக்கிட்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.